ஓம் சாந்தி சிஸ்டர். இன்னைக்கான கொஸ்டின் வந்து முரளியில இருந்து, பாபா ஒரு இடத்துல நீங்க எனக்கு நன்றி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாரு, இன்னொரு இடத்துல பாபா நன்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. எதை சிஸ்டர் ஃபாலோ பண்றது? நன்றி சொல்றதா இல்ல வேணாமா? இதான் சிஸ்டர் இன்னைக்கான கேள்வி.
அதாவது நம்ம வழக்கம் போல பாபாவனுடைய அல்லது பரமாத்மாவனுடைய தன்மையை பார்க்குறோம். அவர் எப்பவுமே ஒரு நியூட்ரலாகவே இருக்கிறார், ஞானம் கொடுக்குறாங்க. ஆனாலும் அந்த ஞானம் பேலன்ஸாக இருக்குன்றது தான் ஆச்சரியம். இது ஒரு விஷயமா அப்படின்னு அவர் இப்போ ஒரு முரளியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த முரளியில் என்னவெல்லாம் இன்னைக்கு சொல்லியிருக்கார் வார்த்தைகள், அந்த ஒவ்வொரு வார்த்தையுமே இன்னொரு வாணியில வேறுபாடாக இருக்கும். ஒவ்வொரு சென்டென்ஸுமே இன்னொரு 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 வாணியில வேறுபாடாக தான் இருக்கும். மொத்த வாணியினுடைய கன்ஸ்ட்ரக்ஷனே அப்படிதான் இருக்கு, மொத்த ஞானமே அப்படிதான் இருக்கு. இதை ஆய்ந்து ஆராய்ந்து பார்க்குறவங்களுக்கு ஆச்சரியமான உண்மையா இருக்கும். எல்லா பாயிண்ட்டுமே இன்னொரு இடத்தில் இன்னொரு விதமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இரண்டுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சத்தியமா இருக்கிறது தான் ஆச்சரியம். இருக்குன்னு சொன்னாலும் இல்லைன்னு சொன்னாலும் ஒரே விஷயத்த இரண்டுமே சத்தியமாக தான் இருக்கு. ஆனால் அந்த சொல்ற டெக்னிக் இருக்கு இல்லையா, அதுதான் ஆச்சரியம். பாபா கிட்ட நாம எதை தான் கத்துக்கணும் அப்படின்றது குறிப்பெடுக்கவே முடியாது. அதனால்தான் அவர் கர்மாதீத்தாவே இருக்கிறார். சாக்கார உலகத்துல வந்து இவ்வளோ வருஷம் நூறு வருஷம் அவர் தொடர்ந்து காரியம் பண்ணாலும் மொத்த கடமையும் என்னுடையதா இருக்கு, மொத்த காரியமும் அப்படின்றாரு. ஆனால் பாரம் எதுவுமே இல்லை, அவரு சாட்சியாகவும் இருக்கிறேன்றாரு. குழந்தைகளை பார்த்து இரக்கம் வருதுன்னு சொல்றாரு. அப்ப இரக்கம், நமக்கு இரக்கம் வந்தா என்ன பண்ணுவோம்? நமக்கு இரக்கம் வருது ஒருத்தர் மேல, பரிதாபம் வருது, என்ன பண்ணுவோம்? அப்படியே நுழைஞ்சிருவோம், ஓடி போய் என்னவோ பண்ணிடுவோம். அதனால் பாபா சொல்றாரு, இரக்கமும் வருது, நான் சாட்சியாகவும் இருக்கிறேன்றார். அதுதான் பேலன்ஸ். எதுக்கு சாட்சியா இருக்கிறாரு? குழந்தைகள் தவறு செய்கிறாங்களே, மேலே சிகரத்தை நோக்கி போக வேண்டிய குழந்தைகள் இவ்வளவு அறிவுறுத்தல்கள் சொன்ன பிறகும் கீழ் நோக்கி போயின்னு இருக்காங்களே, அந்த நேரத்துல இரக்கம் ஏற்படுது. குழந்தைகள் தங்களுடைய ஒரு வளர்ச்சியை தாங்களே கெடுத்துக்கிறாங்களேன்ற அந்த இரக்கம் ஏற்படுது. தேக அபிமானத்துல போறவங்களுக்கு இறைவனுடைய துணை கிடைக்காது. அது குழந்தைகளா இருந்தாலும் சரி, பக்தர்கள் மட்டும் இல்லை, குழந்தைகளா இருந்தாலும் அதுதான் நடக்கும். அப்போ பாபா சாட்சியா தான் பார்த்துட்டு இருப்பார். ஆனா நமக்கு இரக்கம் வந்தால் நாம என்ன பண்ணுவோம்? ஒரேடியா போய் விழுந்துருவோம். இல்லை அவங்க குற்றம் தான் செய்கிறாங்க அப்படின்னு ஒரேடியா விலகிடுவோம். நமக்கு நம்ம மனோபாவம் என்னன்னா ஒரேடியா ஒட்டிக்கிறதும் ஒரேடியா வெட்டிக்கிறதும் அப்படிதான் இருப்போம். ஆனால் பாபா சொல்றது, நான் அன்போடவும் இருப்பேன், அவங்க குற்றம் செய்தாலும் அவர்கள் மேல இருக்கிற அன்பு போகாது எனக்கு. ஆனாலும் தேக அபிமானியா இருக்கும்போது நான் விலகிதான் இருக்கிறேன்றார். அன்பும் விலகி இருத்தலும் அதுதான் அவர்கிட்ட இருக்கிறது. அப்ப நான் விலகி இருக்கிறேன், சாட்சியா பார்த்துட்டு இருக்கேன், நீ என்ன பண்ற, உன்னை எப்படி கொண்டு வர முடியும், அதை நான் கணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அது உங்களுக்கு அடுத்து வழிகாட்டுதல் சொல்றதா இருக்கும். நீங்க இந்தந்த தவறுகள் பண்றீங்க, இப்படி கரெக்ஷன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் அந்த சாட்சியாகவும் இருப்பார். தனக்கு எல்லா வல்லமையும் இருக்குன்னு ஓடி போய் இழுத்து வலுக்கட்டாயமா இழுத்துக்கிட்டு போறதும் கிடையாது. அந்த வலுக்கட்டாயமா இழுக்கலைன்னாலும் கண்டிப்பா குழந்தைங்களை மேல கொண்டு போறார். அதுதான் யுக்தின்னு சொல்றது, அதுதான் சக்தின்னு சொல்றது, அதுதான் இறைவன்னு சொல்றது. அதுதான் பேலன்ஸா இருக்கிறது. பேலன்ஸா இருக்கிறது தான் சுப்ரீம் எனர்ஜி. நம்மால பேலன்ஸா இருக்க முடியாம இருக்கிறது தான் நம்ம அதுக்கு தான் முயற்சி பண்ணணும். புருஷார்த்தம்ன்றது பேலன்ஸா இருக்கிறதுக்கு செய்யறதுக்கு பேர் தான் பேலன்ஸ், புருஷார்த்தம். பாபா கிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பேலன்ஸ் பார்க்க முடியும். இப்போ ஒரு மகன் இருக்கிறான். அந்த மகன் ஏதோ ஒரு தன்னுடைய அப்பா கலெக்டரா இருக்கலாம். அப்போ தன்னுடைய தந்தை வந்து தனக்கு எல்லா சௌகரியங்களையும் செய்வார், கூடவே இருப்பார், சுகதுக்கங்களை பார்ப்பார், நல்லது கெட்டதெல்லாம் சொல்வார், ரொம்ப சகஜமா இருப்பார். அவருடைய மடியில உட்கார வைப்பார், கூடவே படுத்து தூங்க வைப்பார், சாப்பாடு ஊட்டுவார், எல்லாம் செய்வார். அந்த மகனுடைய பார்வையில அந்த தந்தை ரொம்ப சாதாரணமா இருப்பார். தன்னோட ஒரு இணை பிரியாத ஒரு உறவு, சகஜமான உறவுன்னு தான் ஃபீல் ஆகும் அந்த குழந்தைக்கு. வளர்ந்த பிறகு கூட அப்படிதான் இருக்கும். என்னோட அப்பா, அவரோட குழந்தை நான், அது அங்கே சகஜமா இருக்கும். அப்போ அப்பா செய்கிற எல்லாத்துக்குமே குழந்தை நன்றி சொல்லாது. அப்பா என்னை எழுப்பி விடுறாரு, அப்பா எனக்கு சாப்பாடு ஊட்டுறாரு, அப்பா எனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்தாரு, அப்பா எனக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறாரு, போடுறாருன்னா என்னோட அப்பா எனக்கு செய்கிற குழந்தை இன்னும் அந்த அதிகாரத்தை கூட காட்டும். எனக்கு இது வாங்கி கொடுங்கன்னு அதிகாரம் கூட பண்ணும். வாங்கி கொடுத்தா சந்தோஷப்படும்.
ஆனால் வேறு யாரோ இருக்காங்க, மூன்றாம் நபர் வேற யாரோ இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பொருள், அதே அப்பா வந்து வேற யாரோ ஒரு ஏழை குழந்தைக்கு ஏதோ ஒன்று செய்கிறார் அப்படின்னும் போது அந்த குழந்தை நன்றி சொல்லும். ஐயா ரொம்ப நன்றி உங்களுக்கு, எனக்கு படிக்கிறதுக்கு புக்ஸ் இல்லை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க, எனக்கு போட்டுக்க ட்ரெஸ் இல்லை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க, ஏதோ ஒரு ஃபீஸ் கட்டினீங்க, thanks அப்படின்னு யாரோ குழந்தை சொல்லும். தன்னுடைய அப்பாவுக்கு சொல்கிறது அந்த குழந்தை பார்க்கும். ஆனால் அந்த குழந்தை தகப்பனுக்கு சொல்லாது. அங்கே உரிமையும் கடமையும் இருக்கு, சம்பந்தம் இருக்கு. அப்போது சம்பந்தம் இருக்கிற இடத்துல, உரிமை இருக்கிற இடத்துல நன்றி பாராட்டுதல் அது இருக்காது. அது தன்னுடைய கடமையாக இருக்கும், தன்னுடைய அதிகாரமாக இருக்கும், அங்கே தேவைப்படாது. இப்போ நாம் யாருக்காவது ரொம்ப நெருங்கிய நட்பு, அவங்க கூட ஏதாவது ஒரு உதவி செய்தாங்கன்னு நம்ம thanks சொன்னால், என்ன என்ன தேர்ட் பர்சன் மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா, டேக் it ஈஸின்னுவாங்க. இதில் போய் எதுக்கு thanks, நமக்குள்ளே என்ன thanks, நமக்குள்ளே என்ன எக்ஸ்கியூஷன், நமக்குள்ளே என்ன சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நெருக்கமான உறவுகளில் இது தேவைப்படாது, இயற்கையாக நடக்கிறது அது. அதே குழந்தை ஒரு காலகட்டத்தில் தன்னுடைய தந்தை அந்த மாவட்டத்தில் எவ்வளோ பெரிய காரியம் செய்கிற கலெக்டராக இருந்திருக்கிறார்னு மற்றவர்கள் சொல்ல கேட்கும்போது, தன்னுடைய தந்தையினுடைய பராக்கிரமங்களே அந்த குழந்தை சிந்திக்கும் போது மனசுக்குள்ளே ஒரு சல்யூட் பண்ணும், தன்னுடைய அப்பாவுக்கே சல்யூட் பண்ணும். எந்த ஒரு பிள்ளையுமே ஒரு காலகட்டத்தில் நம்ம அப்பா நமக்காக எவ்வளோ உழைச்சிருக்கிறாரு, எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறாரு, ஒவ்வொரு நாளும் நம்ம படிக்க, நம்ம வளர, நம்ம வாழ, நம்ம சாப்பிட, நம்ம உடுத்திக்க, நம்ம தேவைகளை நாம் அடைய அந்த பேக் போனாக இருந்து தந்தை எவ்வளோ உழைச்சிருக்கிறாருன்ற அந்த ரியலைஸ் பண்ணும்போது ஒரு கட்டத்தில் அந்த தந்தைக்கு மனசார நன்றி சொல்லும் ஒரு விசுவாசத்தை அந்த மனம் உணரும். என்னுடைய தந்தைக்கு நான் எவ்வளோ நன்றி கடன் பட்டிருக்கேன், அப்பா உங்களுக்கு ரொம்ப நன்றி, உங்களை நான் தந்தையை அடைஞ்சதுக்கு அப்படின்னு மனசுக்குள்ள அந்த ரியலைஸ் பண்ணுற குழந்தைகள் சொல்வாங்க. அந்த மாதிரி கலெக்டருனுடைய பையன்னும் போது கலெக்டர் அப்பானு அப்பான்றதை மட்டும் பார்க்கும்போது அங்கே நன்றிகள் இருக்காது. ஆனால் அவருடைய காரியங்கள், கடமைகள் அதை நினச்சி பார்க்கும்போது யாருமே தனக்கு செய்ய முடியாது இந்த உலகத்தில். இந்த இவ்வளோ பெரிய உலகத்தில் வேற யாருமே எனக்கு என்னுடைய வாழ்க்கைக்கு எதுவுமே செய்ய மாட்டார்கள்னு புரிஞ்சுக்க ஆரம்பிக்கும் போது சின்ன சின்ன தேவைகளை மற்றவங்க கிட்ட கெஞ்சி கூத்தாடி நாம அடையிற அந்த நெருக்கடி வரும்போது சகஜமா கிடைச்சிக்கிட்டு இருக்கு இல்லையா என் தந்தை கிட்ட எனக்கு, அதை கம்பேர் பண்ணும்போது அந்த குழந்தை அந்த தந்தைக்கு நன்றி சொல்லும். இவங்களை நான் தந்தையா அடைஞ்சதுனால என் வாழ்க்கை எவ்வளோ சகஜமா போயிருக்கு, எவ்வளோ பெரிய பெரிய விஷயங்களை எனக்கு லேசா பண்ணி கொடுத்துருக்காங்க, சகஜமா பண்ணி கொடுத்துருக்காங்க, உடனடியா பண்ணி கொடுத்துருக்காங்க. இவங்க எனக்கு கிடைக்கலன்னா என்னுடைய வாழ்க்கை இன்னைக்கு இப்படி இருந்திருக்குமா? அந்த உணர்தல், தந்தையினுடைய சேவையை உணர்ந்த நேரம் நம்ம என்ன செய்வோம்? அந்த உறவுக்கு நன்றி சொல்லுவோம். அது தாயா இருந்தாலும் சொல்லுவோம், என்னோட அம்மா எனக்காக எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்காங்க இல்லையா அப்படின்னு நினைக்கிற ஒரு குழந்தை ஒரு கட்டத்துல அந்த தாய்மைக்கு நன்றி சொல்லும் இதயம். அதுக்காக டெய்லி அம்மாவுக்கு காப்பி கொடுத்தாங்க, எழுப்புறாங்க, சாப்பாடு போடுன்னு திட்டுறாங்க, கண்டிக்கிறாங்கன்னும் போதெல்லாம் நன்றிம்மா நன்றிம்மா உங்களுக்கு thank you அம்மான்னு சொல்லிகிட்டே இருக்க மாட்டாங்க. அது நேச்சுரலாக இருக்கும். அதுதான் பாபா சொல்றார், இரண்டரை ஆயிரம் வருடங்கள் நீங்க ஒவ்வொரு தேவைக்கும் எங்கெங்க அலைஞ்சிங்க, ஆனா கிடைச்சது எல்லாமே பொய்யானவைகள் தான். உங்களை வழிகெடுக்கிறது தான், உங்களை கீழ் நோக்கி கொண்டு போறது தான் கிடைச்சது. நீங்க அவ்வளோ முயற்சிகள் எடுத்தும் உடலை வருத்தி, மனதை வருத்தி, பணத்தை செலவழித்து, நேரத்தை பயன்படுத்தி நீங்க செய்த முயற்சிகள் எல்லாமே கீழ் நோக்கி கொண்டு போய் தான் இருக்குன்றதை புரிஞ்சிக்கும் போதுதான் பாபா இந்த சின்ன கால அவகாசத்துல என்னை எங்கிருந்து எங்க கூட்டிட்டு போயிருக்காரு, எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம அன்கண்டிஷனல் லவ்ல என்னை எப்படி உயர்த்துறாருன்னா, எவ்வளோ கொடுமைக்காரனா இருக்கேன், பாவியா இருக்கேன், பதித்தமா இருக்கேன், தமோ பிரதானமா அசுரனா, மாயாவின் உலகத்துல ஒரு சிறை பறவையா இருந்த என்ன பாபா என்ன எவ்வளோ உயரத்துக்கு கொண்டு போய் தனக்கு சமமா மாத்துறாரு, எதுவுமே எதிர்பார்க்காம நினைச்சு பார்க்கும்போதுதான் அந்த தந்தைக்கும் ஆசிரியருக்கும் சத்குருவுக்கும் நாம கண்டிப்பா நன்றிகள் சொல்ல கடமைப்பட்டவர்களை நம்ம இதயமே அதை செய்யும், தானா செய்யும். ஆனால் நமக்கு பாபா அந்த அளவுக்கு கெடுபிடி வைக்கல. நான் யார் தெரியுமா, நான் தான் கடவுள், நீ எல்லாம் பாவியா இருக்கிற, நீ என்கிட்டலாம் வர முடியுமா, நான் போனா போதுன்னு உனக்கு வந்து ஜென்மம் கொடுத்துருக்குறேன். அப்படி ஒரு வரைமுறையை கொண்டு வந்திருந்தாருன்னா நம்ம பயன்படுத்திக்கிற அவருடைய சக்தியையோ ஞானத்தையோ பயன்படுத்திக்கிறோம். ஒரு நேரம் நன்றி சொல்லி சொல்லி தான் அதை நம்ம வாங்கியிருப்போம். அந்த மனுஷங்களுக்கெல்லாம் நன்றி சொல்றோம், ஏன்னா அவங்க யாரோ. ஆனா தந்தைக்கு ஏன் நன்றி? என்னுடைய அப்பா, என்னுடைய ஆசிரியர், என்னுடைய அப்பாவே என் ஆசிரியர், என் அப்பாவே என்னுடைய சத்குரு, என்னுடைய அப்பாவே என் நண்பன். இந்த மாதிரி என்னுடைய தந்தையே எனக்கு எல்லாமா இருக்கிறார்னும் போது அந்த நெருக்கம், அந்த உணர்தல், அங்க அந்த அன்பு தான் உருவாகுமே தவிர அங்க நன்றின்ற உணர்வு வராது. விலகி இருந்து பார்க்கும்போது எனக்கு இவரால் என்னென்ன ப பலன்கள் ஏற்படுது வாழ்க்கையிலன்னு பார்க்கும்போது, இரண்டரை ஆயிரம் வருடங்கள் அலைந்து திரிந்தும் யார்கிட்டையும் எதுவும் கிடைக்காத ஒரு அனுபவத்தை இங்க நாம் அடையிறத நினைக்கும் போது நன்றி சொல்ல வார்த்தை இருக்காது நமக்கு. அதுக்கான வார்த்தைகளே கிடைக்காது நமக்கு. அந்த ரெண்டு விஷயத்தையும் தான் பாபா நமக்கு குறிப்பிடுறார். நீங்க நன்றி சொல்லக்கூடாதுன்னு சொல்றது அந்த அன்புக்கும் அந்த உறவுக்கும் இருக்கிற அந்த ஒரு நெருக்கத்துக்கு பாபா சொல்றார், நன்றி நீங்க குழந்தைங்க சொல்ல தேவையில்லை. ஆனால் உண்மையா உங்களுக்கு உழைச்சி உங்களை உயர்த்துற அந்த பார்ட் என்ன இருக்கு பரமாத்மாவுக்கு, அதை நினைக்கும் போது ஒவ்வொரு ஆத்மாவுமே இந்த உலகத்துல இந்த நாடகத்துல நடிக்கிற ஒவ்வொரு ஆத்மாவுமே பரமாத்மா தந்தைக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் நாம. ஏன்னு சொன்னா எதையுமே எதிர்பார்க்காம, நம்முடைய குறைகளை எல்லாம் அதை பெருசுபடுத்தாம, நம்ம பலகீனங்களை நீக்கிறதுக்கான வழிமுறைகளை சொல்லி கொடுத்து, அன்பா சொல்லி கொடுத்து, அரவணைச்சு சொல்லி கொடுத்து, பொறுமையா இருந்து நம்ம திருந்துற வரைக்கும் நமக்கு வாய்ப்பு கொடுத்து, நேரம் கொடுத்து, பலவிதமான உதவிகள் செய்து, பாலனை செய்து, அவ ஒரு நமக்கு தேவைப்படுற நேரத்துல நமக்கு விழிப்புணர்வை கொடுத்து, பலமில்லாத நேரத்துல சக்தியை கொடுத்து, தாங்கி நம்மளை கூட்டிக்கிட்டு போயே போறார். நான் எப்படி நடந்திருந்தாலும் நான் வீட்டுக்கு போயே போகிறேன்னும் போது, என்னை கொண்டு போயே சேர்க்கிறார்னும் போது, நான் எத்தனை அலட்சியங்கள், சோம்பேறித்தனங்கள், விளையாட்டுத்தனங்கள், கவன சிதறல்கள், தேக அபிமானங்களை வச்சு நான் வந்து தன் போக்கா நான் போய் இருந்தாலும் கூட என்னை வீட்டுக்கு எப்படி கொண்டு போறார் பாபா, எப்படியெல்லாம் என்னை உருமாற்றி கொண்டு போயே போறாருன்னும் போது அந்த உழைப்புக்கு நாம நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்களா இருக்கிறோம். அந்த டிஃபரன்சியேஷன் தான் பாபா சொல்றார். இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாம பாபாவினுடைய ஒவ்வொரு வார்த்தையுமே, ஒரு முரளியில வந்த ஒரு வார்த்தை இன்னொரு முரளியில வேறு விதமா இருக்கும். இரண்டுமே உண்மைதானே. தந்தைக்கு நாம நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்களாகவும் இருக்கிறோம், தந்தைக்கு நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாதவர்களாகவும் இருக்கிறோன்றது ரெண்டுமே வித்தியாசமான எதிர்மறையான ஒரு வார்த்தைகளா வசனங்களா இருந்தாலும் இரண்டுமே உண்மையா இருக்கிறது தான் ஆச்சரியம். அதுதான் பரமாத்மாவின் ஞானத்திலே இருக்கக்கூடிய ஒரு சக்தின்னு சொல்றது. ஓம் சாந்தி.